வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முதலாவது துணைவேந்தரும் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பிதாமகருமான பேராசிரியர் சுப்பிரமணியம் வித்யானந்தன் அவர்களின் நூற்றாண்டு நினைவு தினத்தை யாழ் போதனா மருத்துவமனையில் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது.
வித்யானந்தன் அவர்களின் நூற்றாண்டு பிறப்பு தினத்தை கொண்டாடும் முகமாக இங்கே வந்திருக்கும் கலாநிதி ஆறுதருமன் சார் அவர்களே, மறைந்த பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களினுடைய பிள்ளைகளே, யாழ் மருத்துவ பீட பீடாதிபதி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் பேராசிரியர்களே, பெரியோர்களே, குறிப்பாக பேராசிரியர் சிவலிங்கராஜா சார் அவர்களே, டாக்டர் தயாளன் அம்பலவாணர் அவர்களே, எல்லோரையும் உங்களை இந்த நிகழ்வுக்கு வரவேற்று மறைந்த பேராசிரியர் அவர்களின் திருவுருவ படத்தை எமது வைத்தியசாலையில் திறந்து வைப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ் போதனா வைத்தியசாலையானது இன்றைக்கு நூற்றி எழுபது வருடங்களை கடந்து சேவை செய்தாலும் ஒரு சிறிய வைத்தியசாலையாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஆபத்தில் உதவும் வைத்தியசாலை friend in need society hospital ஆக இருந்து பின்னர் சிவில் வைத்தியசாலையாகவும் பின்னர் பொது வைத்தியசாலையாகவும் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள் மருத்துவ பீடத்தை யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பித்த போது எண்பதாம் ஆண்டில் யாழ் போதனா வைத்தியசாலையானது போதனா வைத்தியசாலையாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அதற்கு முன்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதிலிருந்து பொது வைத்தியசாலையாகிய விளங்கிய இந்த வைத்தியசாலை பேராசிரியர் வித்யானந்தனின் கைங்கரியத்தில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்பட்ட போது மருத்துவ பீட மாணவர்கள் பயிற்சிக்காக இங்கே வரத் தொடங்கியது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பல்லாயிரக்கணக்கான மருத்துவ பீட மாணவர்கள் வெளியேறுவதற்கு அக்காலத்தில் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் இங்கு உள்ளவர்களோடு சேர்ந்து மருத்துவ பீடத்தை ஆரம்பித்து இந்த யாழ் போதனா வைத்தியசாலையின் தரத்திற்கு அவர் செய்த நாங்கள் நினைவு கூர்வதில் பெருமை அடைகின்றோம். ஆகவே அவ்வாறான ஒரு மகானின் திருவுருவ படத்தை யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியசாலையின் அருங்காட்சியகத்தில் நாங்கள் காட்சிப்படுவதில் காட்சிப்படுத்துவதில் சந்தோஷமடைகின்றோம். அருங்காட்சியகமானது இந்த பகுதியில் குறிப்பாக வடக்கில் வைத்திய சேவையானது எவ்வாறு உருவாக்கப்பட்டு எவ்வாறு விரிவடைந்து இந்த சேவையை வழங்குகின்றது என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக நாங்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். தகவல்களை திரட்டி வருகின்றோம். படங்கள் மற்றும் வெளியீடு செய்யப்பட்ட புத்தகங்கள், சுயசரிதைகள், கதைகள் இவற்றை பல்வேறு நபர்களிடமிருந்து, அதாவது இதை பாதுகாத்து வைப்பவர்களிடமிருந்து உலகெங்கும் இருந்து அவை நாங்கள் பெற்று மென்மேலும் விரிவடைய செய்து இந்த யாழ்ப்பாணம் மாநகரமானது எவ்வாறு அதாவது எவ்வாறு அவர்கள் அக்காலத்தில் இருந்த எமது முன்னோர்கள் அவர்களுடைய கடுமையான உழைப்பினாலும் முயற்சியினாலுமே இன்று சிறப்பாக இருக்கின்றது என்பதில் நாங்கள் எதிர்கால சந்ததிக்கு அதை நாங்கள் எடுத்து கூறுவதற்காகவே இந்த அருங்காட்சியகத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அந்த வகையில் நூற்றாண்டு பிறந்தது பிறந்த நிகழ்வு நாளொன்றில் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்களை நினைவு கூர்வதில் யாழ் போதனா வைத்தியசாலை பெருமை அடைகின்றது. ஆகவே இந்த நிகழ்வுக்காக வந்த உங்கள் அனைவரையும் வரவேற்று எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கொக்குத்தொடுவாய் காணி அபகரிப்பு தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் ரவிகரன் உள்ளிட்டோர் யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தனர்.
மஹிந்த ராஜபக்ச மட்டுமில்லை, மைத்திரிபால சிறிசேனாவும் அப்படித்தான், இப்போ இருக்கிற அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் அப்படித்தான். எங்களை அழித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வெளியாக தான் சொல்லுவோம். ஏனென்றால் இவர்கள் தமிழ் மக்களுக்கான உண்மையான தமிழ் மக்களுக்குரிய இடங்களை கொடுக்கிறார்களாக எங்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் என்னவோ நடித்து கொண்டோ என்னவோ எங்களுடைய மக்களின் காணிகளை பறித்து சிங்கள மக்களுக்கு வழங்கணும் என்ற திட்டமும், சிங்கள மக்களை கொண்டு உருவாக்கின பிரதேச செயலகத்தை கொண்டு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தோட இணைச்சு கொண்டு செய்கிற நடவடிக்கையுமாகத்தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வியில் நிச்சயமாக இந்த தீர்வு திட்டத்தில் எங்களுடைய இந்த மகாபலி மட்டுமில்லை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வனையிலாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் காணியில் எழுபத்தி நாலு தசம் ரெண்டு நாலு வீதமான காணியை வனையிலாக பிடிச்சி வச்சிருக்கு. தனிய மகாவலி என்று இல்லை, இங்கே சொல்ல போனால் ஒரு ஆறு பீரங்கிகள் அங்கே இயங்குது. என்ன மாதிரின்னா ஆறு பேரும் உண்டு. ஆறுண்டு பார்த்தா வன ஜீவராசிகள் திணைக்களம் உண்டு, வன இலாகா திணைக்களம் உண்டு, தொல்லியல் திணைக்களம் உண்டு, படையினர் என்று சொல்லி படையினருக்கு கீழே இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீசார் மற்ற சிவில் பாதுகாப்பு படை என்ற பகுதிகள், இப்படி மகாவலியில் இப்படி எல்லா திணைக்களங்களாலையும் கொண்டு வந்து போட்டு மக்கள் தன்னிறைவு கண்ட ஒரு முல்லைத்தீவு மாவட்டத்தில் நெல் வளர்ச்சியில் தன்னிறைவு கண்ட ஒரு இடம் முல்லைத்தீவு மாவட்டம். இங்கே இருந்து நெல் அதிகமாகி இந்த மக்களுக்கு பாவனைக்கு எடுத்து அதிகமாகி அங்கே கொழும்புக்கு அனுப்பப்பட்ட காலம் ஒன்று ஒன்று இருந்தது. இன்றைக்கு மக்கள் அந்த வயல்கள் இல்லாமல் போய் தங்களுடைய வயல்களில் தொழில் செய்ய முடியாத ஒரு காலமாக தான் இருக்குது. மகாவலி எல்ன்றது முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு மரண பொறி என்று கூறி விடைபெறுகின்றேன். பொது வேட்பாளர் என்ற நிலைமையில் இப்போ கட்சி தலைமைகள் இப்போ கூடி கதைச்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், கட்சி தலைமைகள் என்ற தமிழ் தேசிய ரீதியாக பயணித்து கொண்டிருக்கிற தரப்புகள் எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். அந்த வகையில் பயணித்து கொண்டிருக்கு. அவியல் கூடிய ஒரு முடிவெடுக்கட்டும், நாங்கள் அதுக்கு பின்னால் அது பொருத்தமாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம்.
என்னென்னு சொன்னால் எங்களோட பிரச்சனை வந்து கடல் தொழில் சம்பந்தமாக. என் பேர் வந்து கோணேஸ்வரன் குளோரியா. என் கணவர் கடற்தொழில் தான் செய்து வருகிறார். இவ்வளோ காலமும் அந்த துறையில் தான் நாங்கள் வந்து தொழில் சொல்லி செய்து கொண்டு வந்த நாங்கள். இந்த கொம்பனி வந்ததுலேருந்து எங்களுக்கு அந்த துறைக்கு போக இயலாமல் இருக்குது. அந்த துறைக்கு போனாலே கடற்கரைக்கு போனால் நீங்கள் ஏன் எங்களோட எல்லைக்குள்ளே வந்த நீங்கள் என்னத்துக்கு வந்த நீங்கள் என்று சொல்லி எங்களுக்கு என்னென்னு சொ என் பேர் வந்து கோணேஸ்வரன் குளோரியா. நான் முல்லைத்தீவில் தியோகநகர் என்ற கிராமத்தில் இருக்கிறேன். நாங்கள் வந்து எங்கட பிறந் நான் பிறந்து வளர்ந்ததே தியோகநகரில் தான். நாங்கள் அந்த எங்களோட அப்பாட காலத்திலேருந்து அந்த துறையில் தான் தொழில் செய்து வருகினோம். தொழில் செய்து வரையக்குள்ளே இப்போ அவலோன் கொம்பனி என்ற ஒரு கொம்பனி வந்ததுலேருந்து எங்களுக்கு எங்களோட துறைக்கு போக போக இயலாது. நாங்கள் போனாலே ஏன் எங்களோட எல்லைக்குள்ளே வந்த நீங்கள், என்னத்துக்கு வந்த நீங்கள், நீங்கள் இதுக்குள்ளே வர இயலாது என்று சொல்லி எங்களுக்கு அச்சுறுத்தினோம். போய் போலீஸில் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு கொடுத்து எங்களோட ஆக்களை கொடுத்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு போலீஸ் விசாரணை செய்து கொண்டு இருக்குது. அதால் எங்களுக்கு அந்த துறைக்கு போக இயலாமல் இருக்குது. அப்படி என்ன சொன்னால் எங்கட எங்களோட மூதாதையர் எங்கேருந்து வந்துச்சுனமோ அங்கே கொண்டே விடட்டும். எங்களுக்கு இந்த துறை இல்லைன்னு சொன்னால் எங்களை அங்கேயே கொண்டே விடட்டுக்கு. அதுதான் எங்களோட பிரச்சனை. எங்களுக்கு துறை வேணும். நாங்கள் எங்கே போகிறோம்? எங்களோட பிள்ளைகள், எங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற பிள்ளைகள், எங்களோட பிள்ளைகள் எங்கே போய் தொழில் செய்வினோம்? இன்னொரு கிராமத்தில் போய் தொழில் செய்ய இயலாது தானே. எங்களோட துறையை விட்டுட்டு இன்னொரு கிராமத்தில் போய் நாங்கள் தொழில் செய்கிறதுக்கு போனால் எங்களோட போட்டிங்கன்னா விடுவினோமா? அங்கே அந்த துறையில் விட மாட்டாங்க. அதனால் எங்களுக்கு அந்த துறை வேணும். அவலோன் கம்பெனிகிட்டே இருந்து ஒரு முடிவு எங்களுக்கு வேணும்.
அந்த துறையை யார் அந்த அந்த கம்பெனி கொடுத்தது.
பாதராக்களால் கொடுக்கப்பட்டது. காணியை வந்து அவலோன் கம்பெனிக்கு பாதராக்களால் தான் அதை கொடுக்கப்பட்டிருக்குது. அது எங்களுக்கு கொடுத்த சம்பவம், இந்த பிரச்சனைக்கு கொடுத்தது எதுக்குமே தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நாங்கள் அவைகளோடாக அவையிட்டையும் போய் நாங்கள் மனுவல் கொடுத்து அவையிட்டையும் கேட்டு நாங்கள் அவைய சொல்லிட்டு நீங்கள் அவைகளோட தான் கதைச்சு முடிவெடுக்கணும், அவையோட தான் நீங்கள் போய் கதைக்கணும், அவையோட சேர்ந்து இருக்கணும், அவைகளோட ஒத்துழைச்சி போகணும்னா நாங்களும் ஒத்துழைச்சி போக மாட்டோம். எங்களை விடியினம் இல்லை, அவியலும் ஒரு முடிவு சொல்லினம் இல்லை.
புனிதகாந்தன் சகுந்தலா. நாங்கள் சிலாவத்தத்திற்கு முல்லைத்தீவில் இருந்து வாரோம். எங்களோட கிராமம் வந்து சிலாவத்தத்திற்கு தியோ நகர். எங்களோட தியோ நகர் கிராமத்துக்குள்ளே எங்களுக்கு நாங்கள் கடல் தொழிலாளர். எங்களோட க தொ ஊரில் வந்து இருபத்தொரு தொழில் இருக்குது. இருபத்தொரு பேர் தொழில் செய்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எங்களுக்கான ஒரு நிலமும் இல்லை, எங்களுக்கான ஒரு இடமும் இல்லை. நாங்கள் தொழில் செய்கிற இடத்த விட்டு எங்களை வெளியேற வெளியேற சொல்லி எங்களுக்கு ஒரே நெருக்கடியாக இருக்குது. எங்களை வெளியேறன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் எங்களோட அம்மா அப்பாண்ட காலத்துலேருந்து நாங்கள் இந்த கிராமத்தில் தான் இருக்கிறோம். அப்போ இப்போ எங்களோட பிள்ளைகள் தொழில் செய்கிறக்கோ எங்களுக்கு தொழில் செய்கிறக்கோ அந்த இடத்துல எங்களுக்கு அனுமதி இல்லை. எங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வாங்கி தரணுமென்று தான் இப்போ நாங்கள் கேட்குறோம்.
சிங்கள ஜனநாயகத்தை தமிழர்கள் ஏற்கவில்லை என்பதை உலகிற்கு தெரிவிப்பதற்கு தேர்தலை பகிஷ்கரிப்பது ஒரு சிறந்த முடிவாகும் என தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
உங்களுடைய உறவினர்கள் எவ்வாறான ஒரு நிலைப்பாடு?
ஆம், இது நாங்கள் கடந்த நான்கு வருடம் முதல் கடந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயங்களை பரிந்துரையிலும் செய்திருந்த நாங்கள் சிங்கள ஜனநாயகத்தை வந்து நாங்கள் உலகுக்கு வந்து நாங்கள் ஏற்கவில்லை தமிழர்கள் என்று காட்டணும்டா தேர்தலை பகிஷ்கரிக்கிறது ஒரு சிறந்த ஒரு முடிவாகும். இலங்கையின் ஒற்றையாட்சியை ஆதரிக்கிற நபர்கள் அதுகளை விடுத்து தமிழ் இறையாண்மைக்கான பொது வாக்கெடுப்புக்கான கோரிக்கையை அனைவரும் ஒருங்கிணைந்து அறிவிச்சா இந்த விடயம் சாதா சாதகமாக அமையும் என்றதோட தமிழ் மக்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும் என்றதை தெரிவிக்கிறேன். வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். மே பதினெட்டு தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமா தினமாக நினைவேந்துவதற்கு இமாலய துரோகிகளுக்கு உரிமை இல்லை. காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறியவும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை காப்பாற்றவும் தமிழ் இறையாண்மைக்காக அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை உதவிய பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் இரண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சாவது நாள் இன்று. காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்கள் என்ற வகையில் தமிழ் துணை இராணுவ குழுக்கள் புலம்பெயர் குழுக்களான ஜிடிஎஃப், சிடிசி சுரேன் சுரேந்திரன், திரு திருமதி ஜெயராஜா, என்சிஎஃபிஎஃப் மற்றும் டாண்டன் துரைராஜா சிடிசி ஆகியோரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் செய்வதற்கு எந்த ஒரு தார்மீக அதிகாரத்தையும் கோருவதை தவிர்க்குமாறு வலியுறுத்துகிறோம். முழு இறையாண்மையுடன் ஒரு ஜனநாயக தமிழ் தேசத்தின் தமிழ் குழந்தைகளும் பெற்றோர்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய எதிர்காலத்துக்காக எமது துணிச்சலான உள்ளங்கள் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இதுதான் முள்ளிவாய்க்கால் தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாகும்.
ஜிடிஎஃப் உலகத்தமிழர் பேரவை, சிடிசி கனடிய தமிழ் காங்கிரஸ் எலியஸ் ஜெயராஜா மற்றும் அவரது மனைவி சாந்தி ஆகியோர் இலங்கைக்கு விஜயம் செய்து கண்டியிலுள்ள புத்த பிக்குகளின் கால்களை தொட்டு விழுந்து கும்பிட்டு பின்னர் தமிழ் இனப்படுகொலைக்கு காரணமானவர்களிடம் ராஜபக்ச உட்பட பலருக்குடன் பணிந்து நடந்து கொண்டனர். இது தாயகத்தில் தமிழர்களை அவமரியாதை செய்யும் செயலாகும். மேலும் இந்த நபர்கள் ஒரு இமாலய ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டனர். இது சிங்கள இனவாத குழுக்களுடன் இணைந்து தமிழர் விரோத அமைப்புகளால் தயாரிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் நல்லிணக்கத்தின் கவன கவன நல்லிணக்கத்தில் கவனம் செலுத்துவதாக கூறி தமிழர்களுக்கு எதிராக சிங்கள ஆக்கிரமிப்பு மற்றும் ஒடுக்குமுறையை ஊக்குவிக்க உதவும் ஒப்பந்தமாகும். அமைதிக்கான வட கரோலினியன் என்ற தமிழ் அமைப்பின் ஊடாக திரு திருமதி எலியஸ் ஜெயராஜா அவர்கள் மே பதினெட்டு நிகழ்வை நடத்த திட்டமிட்டுள்ளதாக புலம்பெயர் தமிழ் தொடர்புகள் எமக்கு கிடைத்துள்ளன. தமிழ் நாட்டைச் சேர்ந்த பல தமிழ் நபர்கள் இமாலய ஒப்பந்தம் பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள் எனவும் பலர் எமக்கு கூறியிருந்தனர். இந்த தமிழ் உறவுகள் திரு ஜெயராஜாவை அழைத்து தானும் இறந்த தமிழர்களுக்காக கண்ணீர் கட்டுவதற்காக முள்ளிவாய்க்கால் தினத்தை எம் தொப்புள் கொடி உறவுகளுடன் நினைவு கூற முயல்கு முயல்கிறார். தமிழ் தாய்மார்களாகிய நாம் வன்னியிலிருந்து அமைதிக்கான வட கரோலியனர்களை திரு திருமதி ஜெயராஜாவை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தில் பங்கு பெற அனுமதிக்க கொடு கொடுக்க வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ் இமாலய துரோகிகள் என்று குறிப்பிடப்படும் நபர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை செய்ய இமாலய உடன்படிக்கைக்கு ஆதரவாக ஆதரவு பெறுவதையும் வெளிநாட்டு அரசாங்கத்துடன் பணம் பெறும் உத்திகள் ஈடுபடுவதையும் குறிக்கோளாக கொண்டுள்ளனர். வெளிநாட்டு அரசாங்கத்திடமிருந்து கணிசமான அளவு பணம் இமாலய ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் குழு கூட குழுவுக்கும் இணைக்கப்பட்ட தனிநபர்களின் கணக்குகளுக்கு அனுப்பப்படுகிறது என்று ஒரு நியாயமான அவதானிப்பு உள்ளது. இந்த நிதிகள் இமாலய ஒப்பந்தத்தை ஊக்குவிக்கும் முயற்சிகளை ஆதரிப்பதாக கூறப்படுகிறது. எனவே தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சகளையும் ஆதரிக்கும் இத்தீவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள தமிழர்கள் இப் இப்போது இனப்படுகொலையை நீதிக்கும் தமிழ் அரசியல் இறையாண்மைக்கும் இடையூறு விளைவிக்கின்றனர். இவர்களும் இவர்களின் அமைப்புகளும் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை நினைவேந்த எந்த தார்மீக அதிகாரமும் இல்லை. இமாலய துரோகிகள் என்று நாம் குறிப்பிடுபவர்களை ஒதுக்கி வைத்து மே பதினெட்டு நினைவை தினத்தை நடத்த திட்டமிடுமாறு தமிழ் அமைப்புகளை நாங்கள் தாழ்மையிடம் வேண்டுகிறோம்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஒட்டகப்புலத்தில் விடுவிக்கப்பட்ட காணிகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிப்பதற்கான பாதை அனுமதி பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
இல்லை, முன்னாடி.
இதில் இதில் அது விட்டதுன்னு சொல்லல தானே, விடையில தானே.
ஓ ஓ அது விட இல்லை, புறம்பா வச்சிருக்குன்னு.
ஆ சரி, இப்போ என்ன சொல்லுங்க, விடையிலன்றதை பற்றி இப்போ கதைக்க வேணாம், விட்டதை பிரச்சனையாக முடிப்போம்.
ஆ சரி சரி. ஓ
இப்போ ஐயா ஒரே அடியா எல்லாத்தையும் கேட்கலாம்.
ஆ ஓ
ஓ
இப்போ முதல் விட்டன்றதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை அதை முடிச்ச பிறகுதான் அடுத்த பிரச்சனை.
ஓ.
விட்ட விட்டு எடுத்து நான் அந்த பாதை ஒன்று மூடி பாதை ஒன்றை திறந்து.
ம் இல்லை, அதான் இப்போ கதைக்க வந்துருக்கிறேன் பாருங்க.
இல்லை என்னென்னா இதில்
That can be done, madam. That day command also agreed to agreed for that.
Yeah, yeah.
We have we have already given this. Uh,
Yeah, I know, I know this access and this access because this road now the road is going in a public uh, lands, no, they, then they need the access this this road.
Yeah, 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 yeah.
Here, here in the, the, in the junction, uh, there's a um, small portion. Open this one also.
Yeah, that that is that, that can be done.
Yeah, yeah, they agree that okay, that
That day he agreed. No,
Uh, but only only one only commando help
no, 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 not that that
no, no. We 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 will slowly open the, that, that won't be a problem.
Uh, main line you are not going to remove this line, no?
We will, we will.
නැතුව ඩිමාක් කරන්න කියන කියන්න.
නෑ ඒක sir, we, we sir, shall we discuss it with the commander?
Oh, oh, no, commander agree වුණා.
Otherwise there is a problem. Uh-huh.
For example, මේක රජ ඉඩම.
මේ
අනිත් එක පුද්ගලික ඉඩම නම් එයාගේ බාහ්‍ය රිලීස් කරලා තියෙන්නේ, බාහ්‍ය දැන් දැන් රිලීස් වෙලා තියෙන්නේ. ඔව්. The airport
yes, to keep a depth from depth of hundred meters from road uh, to because of the
Hello. ஆமாம் சொல்லுங்க.
airstrip.
yes airstrip when they take off and land, they need a, a V-shaped angle to uh, uh, clearance.
இல்லை இல்லை, முடியல. இப்போ காய்ச்சி கொண்டு உங்களை காட்டோன்னே உங்களை சொல்லுவேன்.
That is the problem.
yeah, airport
இல்லை இல்லை, meeting இல்லை, மீட்டிங் இல்லை.
Yeah,
இல்லை முதலாவது தான் காட்டுறேன்.
But the construction of building is of course uh,
அவர்
only one story.
one story. There's no any other restriction.
நான் அடிக்கிறேன் அடிக்கிறேன் இல்லை.
for the land and we don't
Yeah, we
இல்ல இல்ல அது சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
உங்களோட உங்களோட பிரச்சனை எல்லாம் உங்களோட பிரச்சனையை உணர்ந்து தான் இப்போ இப்போ முப்பத்தி நாலு வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஒன்று விளங்கி கொள்ளணும்.
இது டெண்டர் இல்லாம அந்த அந்த முன்னான் வெளிஞ்சால் ஆட்டி போடப்பட்டோம் போடப்பட்டோம்னா உங்களை ஃப்ரீயாக விட்டுவீங்க.
முதல் முதலாக உங்களோட இப்பத்திய பிரசிடென்ட் வந்து அவர் பொறுப்படுத்த பிறகுதான் இந்த காணியை ரிலீஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டராக இருக்க உங்களுக்கு காணி விடுவிக்கப்பட்டது. இப்போ பிரசிடெண்டாக வந்த பிறகு அவராக இது யாரும் எடுக்கல, அவராக முயற்சி எடுத்து மூ இது ரெண்டாவதோ மூன்றாவது முறையாக காணியை விடுவிச்சிருக்கிறார்.
ரெண்டு மூண்டா மூண்டா
மூன்றாவது முறையாக விடுவிச்சிருக்கிறார். ஓ அப்போ இப்போ அது மட்டும் இல்லை, அவர் அவையோட காய்ச்சி கொண்டிருக்கார். இப்போ இந்த இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். ரெண்டும் இருக்குது. ஒன்று பாதுகாப்பு, அடுத்தது மக்களின் வாழ்க்கை. ரெண்டு விஷயத்தையும் அவர் பார்க்கணும். இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து அவர் உங்களோட பிரச்சனையிலே நாங்கள் அவருக்கு சொல்லி கொண்டிருக்கோம். அவையெல்லாம் பூரணமாக ஒத்துழைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ திடீரென்று இருநூற்றி முப்பது ஏக்கர் விடுகிறது என்றது அதுவும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் விடுகிற ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. ஆனால் அது நடந்திருக்குது. எனவே நடந்த விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முன்னோக்கி யோசிக்கணும். இல்லாது திடீரென்று வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா திடீரென்று எல்லாத்தையும் செய்யலாம். இன்றைக்கு இப்போ கேட்டிருக்கிறோம் காய்ச்சதுக்கு இந்த ப வீதிகளை விடுகிறதுக்கு அனுமதிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றது நீங்கள் அதிகாலையில் வந்து உள்ளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு அனுமதிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். மற்ற சில விஷயங்கள் இது இந்த கமாண்டரோட கதைச்சு போட்டு ஆலோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எனவே உங்களோட பிரச்சனைகளை கதைக்கிறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எனவே அவர்களால் தீர்மானிக்க முடியாத விஷயங்களை நாங்கள் மேலிடத்துக்கு கொண்டு போய் கதைப்போம். எனவே உங்களோட பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லாருடைய பாதிப்பும் எங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பா பார்ப்போம்னு இல்லை சொல்லிக்கொள்ளோம். நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை ஒருக்கா அரசாங்க அதிபர்கிட்டும் பிரதேச செயலாளர்கிட்டும் எழுதி கொடுங்க.
இன்று வியாழக்கிழமை முற்பகல் எட்டு முப்பதற்கு வேம்படி சந்தியிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலை வீதியூடாக காங்கேசன்துறை வீதி சத்திரசந்தி வரை வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபவனி இடம்பெற்றுள்ளது.
இன்றைய இந்த அந்த வாகனங்களுடைய வேகம்தான் இந்த வீதி விபத்துகள் ஏற்பட அடிப்படை காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது, கவனக்குறைவாக எங்களுடைய பயணங்கள் மேற்கொள்ளப்படுவதனால் இந்த விபத்து சிறந்த சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இந்த நடைபவனுடைய முக்கிய நோக்கமாகும். பார்த்தால் தெரியும், வீணாக தங்களுடைய உயிர்களை மாய்ப்பதோடு அங்கங்களை இழந்து எதிர்கால வாழ்க்கையை சூன்யமான சூழ்நிலையில் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. ஆகவே அத்தகைய இழப்புகளை நாங்கள் தவிர்ப்பது எங்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கின்றது. இந்த நடவடிக்கையின் ஊடாக.
யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை எங்கள் சமூக முகமாகவே இவ்வீதி போக்குவரத்து நடைபவனி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தலைமைக்கு நடைபெறுகின்ற இவ்வீதி போக்குவரத்து செயற்பாடானது எல்லா சமூக மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவருடைய இலக்காக இருக்கிறது. குறிப்பாக வாகனங்களுக்கு மத்தியில் இத்தகைய ஒரு நடைபவனி மேற்கொள்ளப்படுகிறது. காரணம், இந்த
எஸ்எல்டி சுற்றி தான் பாக்கி போவோம். வளைச்சு வளைச்சோட்டுங்க, இதை விட வேறு வாகனம் இல்லை.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.